Hi hello friends, நம்ம துளி கூட மசாலா உதிராமல் ஒரு ஸ்பெஷல் மசாலா யூஸ் பண்ணி தான் இந்த ஃபிஷ் ஃப்ரை செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், உப்பு ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு முழு லெமனை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு கிலோ மீன் அந்த அளவுக்கு நான் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மீன் வறுவல் நம்ம சின்ன மீன்லையும் பண்ணலாம், பெரிய துண்டு மீன்லையும் பண்ணலாம். நான் ரெண்டுலேயுமே தான் இன்றைக்கி பண்ணுறேன். இப்போ சின்ன மீன்னா இந்த மாதிரி நடுவில் கோடு போட்டு எடுத்துக்கோங்க, கீறி விட்டுட்டு. இப்போ மசாலா வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தடவிக்கலாம். மீனில் இந்த கேப்லாம் மசாலா நல்லா ஃபில் பண்ணி விடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு நம்ம வந்து மேலே ரொம்ப ஒட்டிகிட்ருக்க மசாலாலாம் லைட்டாக எடுத்துடலாம். இப்போ பெரிய துண்டு மீன்லையும் இதே மாதிரி மசாலா போட்டுக்கலாம். நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும் ரெண்டு கிலோ மீனுக்கு. நீங்கள் மசாலா கம்மியாக இருக்குதுன்னு நினைக்க வேணாம். நம்ம இன்னும் ப்ராசஸ் நிறையா இருக்குது. இன்னும் ஸ்பெஷல் மசாலாலாம் யூஸ் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணுவோம். அதுக்காக இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்கிறதுக்காக தான் இந்த அளவுக்குலாம் எடுத்திருக்கேன். இப்போ எல்லா மீன்லையும் இதே மாதிரி தடவி விடுங்க. தடவி விட்டு இதை ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த உப்பு காரம்லாம் மீனில் நல்லா பிடிச்சிட்ருக்கும். இப்போ இது நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு பிளேட்டில் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு உப்பு ஒரு டீஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். அரிசி மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் சொன்ன ஸ்பெஷல் மசாலா இதுதான். இப்போ இதை வந்து நல்லா கையில் வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க.
இந்த உப்பு இந்த மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை வந்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கறதுனால நம்ம மீன் வறுவல் பொரிக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக தள்ளிட்டு நம்ம ஊறி மீன் வந்து நல்லா ஒரு மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்பெஷல் மசாலாவை நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த மீன் மேலே இந்த மாதிரி நல்லா போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா போட்டு விடுங்க. இந்த கீரெல்லாம் கேப்லாம் கீரல் போட்டிருக்க கேப்லாம் ஃபில் பண்ணுங்கள் மசாலாவை. ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக தட்டி விடுங்க. நம்ம எல்லா மீன்லையும் இதே மாதிரி மசாலா போட்டுக்கலாம். நீங்கள் மசாலா போட்டு ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல, அப் அப்படியே நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நம்ம தவா ஃப்ரை தான் பண்ண போகிறோம். தோசைக்கல்லில் தான் போட போகிறேன் நான். இப்போ எல்லா மீனையும் இதே மாதிரி மசாலா போட்டு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கரெக்டாக இருக்கும் ரெண்டு கிலோ மீனுக்கு. நான் மசாலாவோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இப்போ தோசைக்கல் காய வச்சுக்கலாம். கல் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம மீனை வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். இப்போ ஒவ்வொரு மீனாக சேர்த்துக்கோங்க. இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மொறு மொறுன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மசாலா வந்து ஒரு துளி கூட உதிராது. நம்ம எப்படி போட்டோமோ அப்படியே எடுக்கலாம். இப்போ எல்லா மீனையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகவும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். சாஸ் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மீன் வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் போகிற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank.